வாங்க, இன்றைக்கி ஸ்வீட் மாங்காய் பண்ண போகிறோம். நல்லா வயசானவங்களும் நல்லா ஊற வச்சு சாப்பிட்ற மாதிரி அதை எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். நல்லா மாங்காய் எடுத்து இந்த காம்பு சைடு கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு தோல் சீவி எடுத்துடுவோம். மேல் தோல் அப்படி சீவிடலாம். ஃபுல்லாக இந்த மாதிரி எல்லாம் தோலெல்லாம் சீவி எடுத்துருவோம். கொஞ்சம் கலராக இருக்கிற மாதிரி வாங்கினா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கூட இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக இதை சீவி எடுத்துட்டு என்ன பண்ணுற பார்ப்போம். பாருங்கள், நல்லா தோலெல்லாம் அப்படி சீவிட்டோம். இப்போ கட் பண்ணிக்கலாம். நல்லா நீள வாக்கில் கட் பண்ணிப்போம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இன்னும் கூட மெலிசாக இருந்தால் கூட நல்லாயிருக்கும். இப்படி நல்லா நீட்டாக கட் பண்ணிட்டு அடியில் இப்படி கிராஸ் பண்ணோம்னா இந்த மாதிரி வந்துடும். இன்னும் கூட மெலிசாக பண்ணிக்கலாம். கொஞ்சம் மெலிசாக இப்படி தள்ளிக்கோங்க அடியில். ஈஸியாக தான் இருக்கும், ரொம்ப கஷ்டம் இல்லை, நார்மலாக வந்துடும். அப்படி ஒரு ஒரு ஸ்லைஸும் இப்படி கட் பண்ணி எடுத்துடலாம் எல்லாமே. பாருங்கள், நல்லா ஒரு ஒரு பீஸாக இந்த மாதிரி நீல வாக்கில் மெல்லிசாக கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே இதில் போட்டுடுவோம். போட்டு நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்துட்டுது. வந்து அப்படியே எடுத்து தண்ணி வடிச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் வேக விட்டால் போதும், நல்லா வெந்துடும். ஃபுல்லாக வெந்து தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டோம். இப்போ வந்து நல்லா ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை, 200 கிராம் அளவுக்கு இருக்கும். இந்த அளவுக்கு அப்படியே இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா கொஞ்சம் லைட்டாக டேஸ்ட்டுக்காக வந்து சால்ட் போட்டுக்கலாம். சும்மா லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு.
இது அப்படியே வந்து நல்ல ஒரு ஒயிட் காட்டன் வச்சு கட்டிடலாம். கட்டி அப்படியே ஊறட்டும். இது இன்றைக்கி மார்னிங் வச்சா வந்து மறுநாள் காலையில் வந்து அதை அப்படியே எடுத்து நல்லா ஊறட்டும். நாளைக்கு காலையில் எடுத்து என்ன பண்ணுறோன்னு பார்ப்போம். அப்படியே மூடி வச்சிடலாம். பாருங்கள், சர்க்கரை தண்ணியில் நல்லா ஊறிடுது மாங்காய். அப்படியே வந்து இதை வேறு தட்டில் மாற்றி போட்டு நல்லா வெயில் காயறச்சே எடுத்து வச்சிடலாம். அதை ஃபுல்லாக அப்படியே எடுத்து போட்டுடுவோம். நல்லா 3 நாள் இப்படி காய வச்சா போதுங்க. அப்புறமா 3வது நாள் கடைசியாக ஃபுல்லாக நம்ம காய வச்சு ஃபுல்லாகவே காய வச்சிடலாம். ஊற வைக்க வேண்டியதில்லை. நல்லா அகலமாக பரப்பி வெயிலில் நல்லா காய வச்சிடலாம். நல்லா வடித்து தண்ணியை நல்லா வெயில் படணுங்க. அந்த இடத்துல கொண்டு மொட்டை மாடியில் வச்சு விட்டுடுங்க. நல்லா காயிட்டு அப்புறம் ஈவினிங் எடுத்து மறுபடியும் இந்த சிரப்புலேயே சுகர் சிரப்புலேயே போட்டு வச்சிடலாம். பாருங்கள், 3வது நாள் மாங்காய் பாருங்கள், 3 நாள் தான் காய வச்சேன். பாருங்கள் எப்படி நல்லா அப்படியே காஞ்சிடுது. இது 3 நாள் காய வச்சா போதும். பாருங்கள், இதில் வந்து சிரப்பு வந்து அப்படியே வந்து இது வந்து எடுத்து அப்படியே நல்லா கிளாஸில் போட்டு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சிட்டோம்னா நம்ம ஃப்ரூட் சிரப் எதாவது செய்கிறச்ச இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப இனிப்பாக இருக்கிறதுனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசமும் நல்லாயிருக்கும். ஃப்ரூட் சிரப்பில் யூஸ் பண்ணிக்கிறதுனால இது காஞ்சிடுச்சு. இப்படி மேலே வந்து நல்லா சுகர் வந்து நான் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் அப்படியே மேலே போட்டுக்கலாம். போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம். கையில் ஒட்டாமல் இருக்கும் சுகரு. அதுதான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சுகர் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. பவுட்ரு பண்ணி சும்மா லைட்டாக அப்படியே போட்டு பண்ணால் போதும். மிக்ஸ் பண்ணி வச்சு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுது ஸ்வீட் மாங்காய். இதை அப்படியே எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா நல்லா வயசானவங்க கூட கழித்து நல்லா ஊற வச்சு சாப்பிட்லாங்க, டேஸ்டியாக இருக்கும். இது மாதிரி வந்து ஒரு ஏர் கண்டெய்னரில் போட்டு லாக் பண்ணி வச்சிடலாம். நல்லா இனிப்பு மாங்காய் டேஸ்ட்டாக சூப்பராக ரெடி ஆகிடுது. இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். விசேஷம் வெள்ளூர் சேனல் வேளாண் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.